HMT கிட்டத்தட்ட பார்க்க போனீங்கன்னாக்கா ஒரு 20-40 வருஷமாக கணக்கு இருக்குது.
அப்போ 40 வருஷமாக வண்டி வச்சுருக்கீங்களா?
40. ஆமாம். மைலேஜில் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 4 4 4.5 ஓடும்.
4.5 ஓடுதுங்களா? அண்ணா வணக்கம்.
அண்ணா வணக்கண்ணா.
அண்ணா உங்கள் பேர் சொல்லுங்கண்ணா.
என் பேர் மணிங்கண்ணா.
ஆ
சொந்த ஊர் லக்கங்கப்பட்டிங்கண்ணா. நான் டிரைவராக ஒர்க்கு பண்ணுறது வந்து வடப்பன் பருப்பு.
வா, நம்ம பக்கத்தில் வடபருப்பன்.
ஆமாம், வடப்பன் பருப்பு போக்குவரத்து.
ஆ ம். எத்தனை வருஷம் நான் இந்த ஃபீல்டில் இருக்கீங்க, டிரைவிங் ஃபீல்டில்?
இந்த ஃபீல்டில் வந்து கிட்டத்தட்ட ஒரு எனக்கு ஒரு 17, 18, 19 வயசுலேருந்து எனக்கு ஒரு ஆமாம், டிரைவரிங் தான்.
19 வயசுலேருந்து டிரைவிங் வந்துட்டீங்க. ஆ ஓகே. டிரைவிங்னா எந்தெந்த டிரைவிங்லாம் பண்ணியிருக்கீங்க?
டிரைவரிங் எந்தெந்த டிரைவரிங்னாக்கா இது போல் இன்ஜினு HMT பொறுத்தளவுக்கு டிரைவரிங் தான்.
HMT. Okay. எத்தனை?
மகேந்திரா, HMT, turbo, Swaraj அனைத்து வண்டிகளும் ஓட்டிருக்கேன்.
ஆ HMT, turbo, ம், அனைத்து வண்டி ஓட்டியிருக்கீங்க. சரி சரிண்ணா. இப்போ HMT எத்தனை வருஷமாக வச்சுருக்கீங்க?
HMT கிட்டத்தட்ட பார்க்க போனீங்கன்னாக்கா ஒரு 20-40 வருஷமாக கணக்கு இருக்குது.
ஆ அப்போ 40 வருஷமாக வண்டி வச்சுருக்கீங்களா?
40. ஆமாம்.
HMTன்னு பார்த்தா மேக்ஸிமம் அந்த கம்பெனியை க்ளோஸ் பண்ணிட்டாங்க தெரியுங்களா?
க்ளோஸ் பண்ணிட்டாங்க.
ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஆ
ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னாக்கா பொருளாதாரம் வந்து நல்ல தரமான பொருளாதாரம், வண்டி நல்லா இருக்கும், ஓட்டக்கூடிய வந்து வண்டி நல்லா இருக்கும்.
ம் ஆமாம்.
அதே போல் வந்து இப்போ இந்த 65 22 விட்டுருக்காங்க இல்லைங்களா, அந்த வண்டி வந்து இப்போ பார்க்க போனீங்கன்னா அது வண்டி அந்த 59ஓட இது கொஞ்சம்
ம் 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 ம். இல்லைண்ணா, இப்போ இந்த வண்டியை கம்பெனி ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஆனால் பொருள் கிடச்சிட்ருக்கு, பிடிச்ச பொருள்.
பொருள் கிடச்சிட்ருக்கு.
அதனால் இந்த வண்டி பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்குதெல்லாம் ரீப்ளேஸ் பண்ணிகிட்டே இருக்காங்க.
அதெல்லாம் அந்த எந்த விதமான மாற்று கருத்து இல்லை. ஆமாம், ரீபில்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. பொருள் நல்லா இருக்குது.
அடுத்தது எந்த பொருளாக இருந்தாலும் ஓட்டி ஓட்டி.
அதனால் அந்த பொருளாதாரம் குறைக்கக்கூடாதுன்றதுக்காக அந்த 65க்கு அப்படியே மைண்டன் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க.
ஓகேண்ணா. இது எப்படி நான் மற்ற வண்டி கம்பெனி போது மேடு பள்ளம் இதெல்லாம் எப்படி போகும்?
அதெல்லாம் ஓரளவுக்கு நம்ம சொல்ல தேவையில்ல. எந்த ஒரு மேடாக இருந்தாலும் குறிப்பிட்ட அளவுக்கு அது எந்த அளவுக்கு பிக்கப் இருக்குதோ அது வரைக்கும் போயிட்டு ஏறிடும்.
ம். இப்போது அப்படி ஓகே.
முடியாத ஒரு நேரத்துக்கு தான் நம்ம அந்த ஒரு வண்டி போட்டு டோ பண்ணிக்கோம்.
இப்போ வந்து இப்போ நம்ம அந்த ட்ராலி இருக்குதுல்ல, அதிகபட்சம் நம்ம HMT எத்தனை ட்ராலி வரைக்கும் இழுக்கும்?
ஆமாம், குறைஞ்சபட்சம் ஒரு 15 டன் வரைக்கும் ஒரு ஏற்றம் இறக்கத்துலேருந்து மேடு ஏறுறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது.
நார்மலாக ரோட்லேயே போகிற மாதிரி இருந்தால் எத்தனை வண்டி நம்ம பின்னாடி செட் பண்ணலாம்?
நார்மலாக ரோட்லேயே போகிறவருனாக்கா ஒரு 20, 21 பேலன்ஸ்.
அப்படி டன்னு வண்டியை பொறுத்த வரைக்கும் இப்போ இந்த மாதிரி எத்தனை பின்னாடி வைக்கலாம்?
இந்த மாதிரி ஸ்டெப்பு வந்து பின்னாடி வைக்கிறது அது வேஸ்ட்டு, அது நம்மளுக்கு சேப்பு கிடையாது.
ம்
ஒரு ஸ்டெப்பு வந்து 18 அடி பொட்டி தான் அது ஸ்டெப்பு, அது இந்த இன்ஜினுக்கு அவ்வளோதான்.
18 படி தான். அது ரெண்டு வச்சு இழுக்க முடியுமா?
ரெண்டு வச்சு இழுக்க முடியாது, டர்னு கட்டாகாது.
இழுக்க முடியாது. டர்னு கட்டாது. டர்னு நல்லா வண்டி இழுக்கல, வண்டி இழுக்கும்.
வண்டி இழுக்கும், டர்னு கட்டாகுது.
இந்த டர்னிங்கே மேடு பள்ளம் வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்.
சமமான இடத்துல ஒரு பூமிக்கு போயிடும்.
ம்
பட் வந்து எதுமேடுக்கு வந்து செட் ஆகாது.
செட் ஆகாது. இது எவ்வளோ மைலேஜ் கொடுக்குது?
மைலேஜில் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 4 4 4.5 ஓடும்.
4.5 ஓடுதுங்களா? இந்த வண்டி ரொட்டேவேட்டருக்காக இருந்தாலும் சரி, கலப்பிக்காக இருந்தாலும் சரி, வேலைகள் எப்படி இருக்கும்?
வேலைகள்லாம் இழுவுலாம் நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும், பக்காவாக இருக்கும்.
இது நல்லாயிருக்கும். ரொட்டேவேட்டருக்கு நல்லா ஓடும், பக்காவாக இருக்கும்.
லொட்டரு அதுவே வந்து ஹை ஸ்பீடு கூட 59, லொட்டரு வந்து மகேந்திரா மாரி ஹை ஸ்பீடு கூட.
ம். ஹை ஸ்பீட் கூட.
அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம இந்த லோ கிரு போட்டோம்னாக்கா அதுக்கு தகுந்த மாதிரி மூவ்மெண்ட்டு போவோம்.
ம் ம்.
நின்று போகிற மாதிரினா உழவுக்கு அருமையாக இருக்கும், வேலைக்கு நல்லாயிருக்கும்.
அவ்வளோ கரைக்குமா இருக்கும். இப்போ உழவு ரொட்டவேட்டர் ஓட்டுற டைமில் அப்போ எவ்வளோ மைலேஜ் தரும்?
அப்போ மைலேஜ் வந்து ஒரு 3.5 ஓடும், 3.5 ஓடும், 3.5க்கே தாண்டும் தாண்டும் 3.5க்கு.
3.5 ஓடா தாண்டுமா? பரவாயில்ல. ஏன்னா 4 மேலே தான் சொல்லியிருக்காங்க, 3.5 ஓடுதுங்களா?
ஆமாம், 4க்கு மேலேனாக்கா 3.5 தாண்டனாக்கா இடத்துக்கு தகுந்த மாதிரி. வயல் பெரிய வயலுன்னா தெரிஞ்சிக்காது, சின்ன வயலுனாக்கா கொஞ்சம் மூளை முடக்க ஆமாம் ஆமாம் ஆமாம், மாற்ற தேவையில்ல.
ம். ஓ, பெரிய வேலைலாம் ஓடிட்டே இருக்கும். நம்ம இம்ப்ளிமெண்ட்டை மாற்ற தேவையில்ல, ஒரே ரொட்டவேட்டரில் ஓடிட்டே இருக்கும்.
ஆமாம், அப்படியே நம்ம டைமிங் அப்படியே போயிட்டுருக்குதுல்ல,
ஆமாம், அதனால் கொஞ்சம் மைலேஜ் சேர்த்து தரும்.
நீட்டாக போயிட்டு வருது.
ஆமாம், அதனால பக்கம் பக்கம் தானே நம்ம மாற்றி மாற்றி கீரை மாற்றி மாற்றி போடுறதால கொஞ்சம் குறையும்.
அதனால் அதை சொல்கிறேன் நான், ஒரு 3.5 தரம் மாற்றி மாற்றி போட்டுருக்கணும்.
ம்.
அதனால் வந்து ஒரு 2 செகண்டு 1 செகண்டு அப்படியே மாறுதில்ல, மாறும்போது அந்த கூடுதலாக ஓடும்.
மாறுதில்ல, கொஞ்சம் குறையும். சரிண்ணா. இப்போ இந்த வண்டியே இந்த அதிகம் பார்த்தோன்னா இந்த மூங்கில் துறப்பட்டு தான் அதிகம்.
ஆமாம்,
ம். ஏன் அந்த மூங்கில் துறப்பட இந்த மட்டும் மட்டும் அப்படியே ரீப்ளேஸ் பண்ணிக்கிறாங்க?
ரீபில்ஸ் பண்ணுறாங்க ஏன்னு கேட்டிங்கனாக்கா வண்டி தரத்தினுடைய வண்டியினுடைய தரம் அது குறையக்கூடாதுன்றதுக்காக நல்லா இருக்குது அப்படின்றதுக்காக அந்த தரத்தை குறையாத வச்சுக்கிட்டு இருக்காங்க, அவ்வளோதான்.
வண்டியோட தரம் அப்படியே வச்சுட்டு இருக்காங்க. இப்போ இந்த வண்டியோட வேல்யூ இப்போ இருக்குங்களா?
வேல்யூஷன் இருக்குது.
ரீவேல்யூனா சொல்லலாம்.
ரீவேல்யூ முடிஞ்சு போச்சு, அதெல்லாம் முடிஞ்சு போச்சு,
ரீவேல்யூ முடிஞ்சு போச்சு. இப்போல்லாம் அப்படின்னா இப்போ நீங்கள் என்ன கொடுக்குறீங்க, நான் உங்களுக்கு கொடுக்குறேன், அந்த மாதிரி தான் வாங்கிக்கணும்.
அவ்வளோதான். அப்படி இப்படி நம்மளுக்குள்ளேயே அப்படியே அந்த கிராமத்துக்குள்ளேயே அப்படியே நம்ம ரொட்டேஷன் பண்ணிகிட்டு இருக்கோம்.
நம்மளுக்குள்ளே ரொட்டேஷன் பண்ணிக்கணும். ம் ம்.
வண்டி இந்த வண்டி நல்லா இருக்குது, ஓடுது, இழுக்கிறதுக்கு நல்லா இருக்குது, சரி இந்த வண்டி நான் வாங்கிக்கிறேன், விவசாயத்துக்காக வாங்கியிருக்கிறேன் அப்படின்ற மாதிரி இன்னும் ஒருத்தருக்கு ஒருத்தர் இங்கே வாங்கிக்கிறோம்.
அப்படின்னா இப்போ இந்த வண்டியோட பேசும்போது சர்வீஸ் நல்லா எங்கெல்லாம் இருக்கும்? எங்கெங்கெல்லாம் இருக்குது?
சர்வீஸு கள்ளக்குறிச்சி HMT company தான்.
இருக்குங்களா?
இருக்குது, இன்னமும் மாறாத இருக்குது.
இப்போ இருக்குது. ஆ ஆ ஆ.
5 இடத்துல இருக்குது.
அப்படிங்களா? ஆ, ஓகே ஓகே. இப்போ இந்த வண்டியை வச்சு இப்போ இந்த வேர் கலப்பெல்லாம் பண்ண முடியுமாண்ணா?
கண்டிப்பாக பண்ணலாம்.
பண்ணலாம்ல? அதுக்கான நம்ம ஒரு 5 கலப்பில் போட்டு பண்ணலாமா?
5 கலப்பில் போடலாம்.
ஆ
வேறு இது 9 பாயிண்ட் இருக்குது, அதுலேயும் பண்ணலாம்.
ஆ, அப்போல்லாம் வண்டி தன்னாதான் போகும்.
அதெல்லாம் தணராக போதும்.
ஓகே ஓகேண்ணா. சரிண்ணா, இது இப்போ இந்த சர்வீஸ் ஒரு டைம் போகிறீங்கன்னா வச்சுக்கலேன், இப்போ இந்த வண்டிக்கு அது குறைஞ்சபட்சம் எவ்வளோ வரும் சர்வீஸ்? எந்த பொருள் ஏதாவது ஒரு சின்ன பொருள் தான் வரும்.
சில்லற பொருள் நம்ம ஆயிலு எல்லாம் complete, diesel filter, oil filter எல்லாம் கம்ப்ளீட்டாக பார்க்க போனீங்கன்னாக்கா ஒரு 6 ரூபா வந்துடும்.
6 ரூபா வந்துடும். ஒன்ஸ் ஒரு டைம் போனால்.
ஆயிலோட கணக்கு 6 ரூபா 6 ரூபா.
அந்த ஒரு டைம் போயிட்டிங்கன்னா எத்தனை மாதத்துக்கு பிரச்சனைலாம் ஓடும்?
குறைஞ்சபட்சம் ஒரு 6 மாதம்னா தொடர்ந்து நம்ம அதுக்கு வேலை எப்படி இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி ஆயில் எப்படி இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணிக்கிறது. அது வேலை அதிகமாக இருந்தால், ஆமாம், வேலை கம்மியாக இருந்தாக்கா அது ஆயில் கொஞ்சம் நைஸாக இருக்கும்.
ஓ அப்படி. ஆ, வேலை இருக்க இருக்க அதுக்கேற்ற மாதிரி நம்ம குறைஞ்சிரும். ம். இன்னும் ஒரு வருஷம் கூட சேர்ந்து வரும். ஆ,
வேலை அதிகமாக இருந்தாக்கா ஆயில் தடிச்சிடும், கருப்பு அடிச்சிச்சின்னா அப்புறம் உடனே மாற்றுற மாதிரி இருக்கும்.
திக்காயிடும். உடனே மாற்றணும்.
அதான்
ஓகே ஓகே. நீங்கள் நிறைய கம்பெனிக்குள்ள HMT பெஸ்ட்டுன்னு எதை சொல்லுவீங்க? எதற்காக பெஸ்ட்டுன்னு சொல்லுவீங்க?
HMT best. எதுக்கு பெஸ்ட்டுனாக்கா வெயிட்லேயும் கூட இழுக்கிறதுலேயும் லோடுக்கும் ஒரு தாங்கி பிடிக்கிறதுக்கும் ஏற்றம் இறக்கம் மேடு தாங்கி பிடிக்கிறதுக்கு அது ஒரு பேலன்ஸ் கிடைக்குதுன்றதுக்காக HMT.
ம் ம் ஓகேண்ணா. உங்களுக்கு எதனா HMT ரொம்ப பிடிக்குன்ற?
எனக்கு வந்து பிடிக்கிறது HMT தான், 59.
ஓகே ஓகேண்ணா, நன்றிண்ணா நன்றிண்ணா. உங்கள் தகவலுக்கு மிக்க நன்றிண்ணா.
ஓகே.
உங்கள் அப்படியே உங்கள் பேரோட சொல்லி முடிச்சிருங்கண்ணா.
என்னுடைய பேர் வந்து Lakkayampatti K Mani driver.
Okay, நன்றிண்ணா.
Okay.
Welcome.